வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச கக ச கக ச மக ச.
வாடி சீதா, வா. நீ செய்திருக்கிற காரியம் சாதாரண காரியமா? எவ்வளவு பெரிய பழிய உன் மேல போட்டுண்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
என்ன அது, நான் தான் வந்துட்டேன்ல.
நீ வெளியே வந்துருவேன்னு எனக்கு நன்னா தெரியும்டி. அந்த பகவானுடைய அனுகிரகம் நோக்கு நிறைய இருக்குடி. ஆமா, நிறைய இருக்கு.
எங்க எல்லாரையும் விட நீ வசந்து நிற்கிற தாயி. உன் உள்ளத்துல மண்டி கிடக்கிற பாசம் பரிவு உண்மையிலேயே உனக்கு பெரிய மனசு தாயி. நாங்க தான் உன்னை கையெடுத்து கும்பிடணும்.
அண்ணாச்சி, நீங்க பெரியவங்க, நீங்க போய்.
I'm sorry Sita, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு அருகதை கிடையாது.
என்ன சார் இது?
ஆமா, தள்ளி வைக்க வேண்டியெல்லாம் தலையில் தூக்கி வச்சுட்டு கூத்தாடின பாருங்க. என் குழந்தைங்களுக்கு புரிஞ்சது, எனக்கு புரியல. God manifest in the form of a childன்னு சொல்லுவாங்க, அது எவ்வளோ உண்மை. அவங்களுக்கு உங்களோட அன்பு புரிஞ்சுது, எனக்கு கோர்ட்டு கேஸுன்னு தேவையா இருக்கு. நீங்க உங்க லைஃபே என்னோட குழந்தைங்களுக்காக, நான் என்ன சொல்றது, I don't have words but to say sorry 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 sorry.
Sir
ஒரு தடவை இல்லை, 100 தடவை இல்லை, 1000 தடவை, லட்சம் தடவை சொல்லணும். Sorry, I am very sorry.
அப்படியெல்லாம் பேசாதீங்க சார்.
Thanks.
அப்பா.
சீதா, நீ செஞ்சிருக்க தியாகத்தை நினைச்சு பார்க்கும்போது உண்மையிலேயம்மா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
என்னப்பா, நான் பழைய ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு தான் போனேன். ஆனா நீங்க உங்க புள்ள ஜெயிலுக்கு போனாருன்னு தெரிஞ்சதும் உயிரை விடவே இருந்தீங்களே. நான் மட்டும் வந்து தடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும்?
அப்பா, நீங்க பசங்க உங்க புள்ள எப்பவுமே ஒன்னா சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் இந்த பழைய ஏத்துக்கிட்டேன்ப்பா. ஆமா, பசங்க வரலையா?
நீ தான் சொல்லியிருக்கேம்மா பசங்க கிட்ட, படிப்பு தான் முக்கியம், எங்கேயும் போகக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்கே. அதை மீறி அவங்க எப்படி வருவாங்க? வரல. பசங்களை நீ பார்க்கணுமா?
ம், ஆமாப்பா.
இரு. அதோ ஏ பசங்களா, டேய் இதோ.
சீதா சீதா சீதா,
சீதா, சீதா,
கார்த்திக்,
நல்லா இருக்கியா சீதா?
நல்லா இருக்கே சீதா?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சீதா.
நல்லா இருக்கும்.
குட்டி நல்லா இருக்கியா? அதான் வந்துட்டேன்ல.
வாங்க வாங்க. வணக்கம் சார்.
ம், எனக்கு என்ன வேணும்னு அப்புறம் சொல்கிறேன்.
என்ன சார் வேணும்?
நீங்கள் யார் முதல்ல அதை சொல்லுங்க.
என்ன சார் இது, என் கடைக்கு வந்து என்னையே யாருன்னு கேட்குறீங்க? நான் தான் இந்த கடைக்கு ஓனர்.
நான் இந்து மேடத்துக்கு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சிருச்சு சார். இந்து மேடத்தோட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தான் சார்.
ம்,
நான் ரெண்ட்டுக்கு தான் இருக்கேன்.
அதான் சார் வேணும். இவ்வளோ பிஸியான இடத்துல கடை வச்சுருக்கீங்க, பிஸ்னஸ் அள்ளிக்கிட்டு போகுது. மாதம் மாதம் வாடகை கொடுக்கணும்னு தெரியாது. 2 மாதம் வாடகை பேலன்ஸ் இருக்குது சார். இந்து மேடம் சிங்கப்பூரில் டென்ஷன் ஆயிட்டாங்க. அதை போய் வாங்கிட்டு வான்னு என்னை அனுப்பிச்சி வச்சாங்க. நானும் ஃப்ளைட் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். சீக்கிரம் பணத்தை எடுங்க, நான் திரும்பி போகணும்.
என்ன சார் இது, முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஆள் நீங்கள், உங்ககிட்ட எப்படி சார் நான் பணத்தை கொடுக்க முடியும்? ஆமாம், நீங்கள் யார்?
நான் யாரா? என்ன சார் ஏமாந்தா என்னோட ration card, ID card, passport இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருங்க போல இருக்கு. நான் இந்து மேடத்துடைய பர்சனல் செக்ரட்டரி. எங்க பணத்தை எடுங்க
இதோ பாருங்க, நான் கட்ட வேண்டிய பணத்தை கட்ட வேண்டியவங்ககிட்ட கரெக்டாக கட்டியாச்சு. இந்த மாதத்துக்கான ரெண்ட் கட்டி ரசீதும் வச்சுருக்கேன், வேணா காட்டட்டுமா?
சார். ரெண்ட்டை வசூல் பண்ண வந்தவன் நான். என்கிட்ட கொடுக்காம யார்கிட்ட கொடுத்தீங்க?
இங்கே பாருங்க, இதெல்லாம் உங்ககிட்ட விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இந்து மேடம் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்கல்ல, அந்த வக்கீல்கிட்ட நான் பணத்தை கட்டியாச்சு.
வக்கீல பார்த்துட்டு வந்தேன் சார். அவர் என்கிட்ட எதுவும் சொல்லியே. ஏன் சொல்ல?
நீங்கள் அவர்கிட்ட கேட்க வேண்டியதானே?
சார், இனிமே வாடகை வசூல் பண்ண நான் தான் வருவேன். என்கிட்ட தான் நீங்கள் கொடுக்கணும்.
அது இந்து மேடம் சொல்லணும். முன்ன பின்ன தெரியாதவங்கட்டலாம் எங்களால் பணத்தை கொடுக்க முடியாது சார்.
என்ன அலட்சியம் பண்ணுறீங்களா? இதை பாருங்க, இந்து மேடத்துக்கு ஃபோன் பண்ணி நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணுறேன்.
இங்கே பாருங்க, நீங்கள் டீசெண்டாக இருக்கீங்கன்னா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ண வேண்டி வரும்.
என்னங்க, உங்கள் ஆஃபீஸில் ப்ராஜெக்ட் மீட்டிங் நீங்களே ஈவினிங் வர லேட் ஆகுமா?
ஆ முடிஞ்சிருமா? மீட்டிங் முடிஞ்ச உடனே வந்துடுறேன்.
சரிங்க.
சார், இங்கே விமல்நாத்ன்றது?
நான் தான் சார்.
என் பேர் ராஜேந்திரன். உங்கள் ஹவுஸ் ஓனர் இந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு என்னை கிராடியனாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வாடகை வசூல் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன்.
வாடகையா கொடுத்தாச்சா சார்?
சார், வாடகை சரியாக வர்றதுலேருந்து தான் என்னை அனுப்பிச்சு வச்சாங்க. நானும் செலவு பண்ணிட்டு சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன். நீங்கள் ஏதேதோ பேசுகிறீங்க.
சார் வாடகை கொடுத்தாச்சு, அதுக்கு ரசீது வச்சுருக்கேன் சார்.
நான் தான் சார் கார்டியன். வாடகை என்கிட்ட தான் கொடுக்கணும். யார்கிட்ட கொடுத்தீங்க?
சார் இந்து மேடம் ஏற்பாடு பண்ண வக்கீல்கிட்ட கொடுத்தாச்சு.
வக்கீலை பார்க்கும்போது ஒன்றும் சொல்லலையே.
அது எனக்கு தெரியாது சார், நீங்கள் அவங்கள கேட்டுக்கோங்க. நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு எனக்கு.
வக்கீல் என்கிட்ட ஒன்றும் சொல்லலையே. நேரில் பேசிக்கிறேன். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க?
என்ன?
வாடகை வசூல் பண்ணதானே இந்து சிங்கப்பூர்லேருந்து என்ன அனுப்பிச்சாங்க. அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன்ல.
ஆமா, அதுக்கு என்னப்பா?
யார்கிட்ட போய் வாடகை கேட்டாலும் நீங்கள் வந்து வசூல் பண்ணிட்டு போனீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் சார் நீங்கள் வாடகை வசூல் பண்ண விஷயத்தை என்கிட்ட சொல்ல வேண்டாமா? நான் போய் அவமானப்பட்டுட்டு வரணும் தானே சும்மா இருந்தீங்க. சரி சரி, வசூலான காசெல்லாம் எடுங்க. அதை நான் சிங்கப்பூரில் இருக்க இந்து காமிச்சாகணும். அவங்க காசில் ஒரு பைசா கூட குறையக்கூடாதுன்ற அக்கறை எனக்கு இருக்கு. சீக்கிரம் பணத்தை எடுங்க சார்.
Very good. சும்மா சொல்லக்கூடாது, மிஸ்டர் ராஜேந்திரனுக்கு என் மேல எவ்வளவு அக்கறை. என் பணத்தை காப்பாத்தி கொடுக்கணும்னு எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கீங்களா? மிஸ்டர் ராஜேந்திரன், உங்களை வாடகை வசூல் பண்ண சொன்னனா இல்ல என்னோட வக்கீல் தான் சொன்னாரா? எந்த உரிமையை வச்சுக்கிட்டு நீங்க வாடகை வசூல் பண்ண போனீங்க? ஏன் இப்படி வாயை திறந்தா பொய்யா பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சுக்கிட்டு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அடுத்தவங்க சோத்துல ஏன் மண்ணள்ளி போடுறீங்க? என் ஃப்ரெண்டு கோகிலா முகத்துக்காக உங்களை நான் பாக்குறேன். இல்லைன்னா மோசடி வழக்குல உங்களை உள்ள தள்ளிடுவேன். பொய், பித்தலாட்டம், ஃப்ராடு எல்லாம் உங்க உடம்புல ரத்தமா ஓடுது. உங்களை மாத்தவே முடியாது. உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சிங்கப்பூர்ல வதந்தியை கிளப்பிட்டு வந்திருக்கீங்க. எனக்கு எவ்வளவு பெரிய அவமானமா போச்சு தெரியுமா? பெரிய ஜென்டில்மேன்னு நினைச்சேன். ச்சே, இவ்ளோ லோ கிளாஸ் ஆளா இருக்கீங்களே. உங்களை பார்க்க பார்க்க எனக்கு கோவம் தான் வருது. எப்படி உங்களால் இப்படி ஒரு பொய்ய சொல்ல முடிஞ்சது?
இல்லை இந்து, நான் என்ன சொல்ல வரேன்னா,
ப்ளீஸ் ஸ்டாப் it. நீங்க எதுவும் பேச வேண்டாம். உங்க விளக்கு எனக்கு எதுவும் தேவையில்லை. இனிமே என்னை பார்க்க வர வேண்டாம். Please get lost.
முருகா. ம்,
அப்பா, நான் MBA first கிளாஸில் பாஸ் பண்ணிட்டேன்ப்பா.
அப்படியா?
Thank you.
Congrats.
ரொம்ப சந்தோஷம்டா.
அப்பா, நான் MBA pass பண்ணிட்டேன்ப்பா.
அதான் சொல்லிட்டியே, MBA first கிளாஸில் பாஸ் பண்ணிட்டேன், ரொம்ப சந்தோஷம்னு நானும் சொல்லிட்டேன். போதுமா?
அப்பா, நீங்கள் தான் படிப்பு மேலே அக்கறை வச்சு முதல்ல MBA முடிச்சிடுன்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் MBA முடிச்சிட்டேன்ப்பா.
ஆ <laughs> ஆமாம். ஏண்டா நிர்மல், நீ MBA exam எத்தனை தடவை எழுதியிருக்கிற?
ஒரு தடவை தான்.
அப்புறம் என்ன? ஏண்டா நீ ஒரு தடவை சொன்னால் நான் புரிஞ்சுக்கிற மாட்டேனா? ஏலக்கடைக்காரன் ஏலம் வர்ற மாதிரி 3 தடவை நான் MBA pass பண்ணிட்டேன் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. சரி, MBA படித்து முடிச்சிட்ட, ஃபர்தராக என்ன செய்ய போகிற? ஃபர்தர் ஸ்டடீஸுக்கு ஃபாரின் போறியா, இல்லை இங்கேயே எங்கேயாவது ஃபேக்ட்ரியில் மேனேஜ்மெண்ட்டில் ஜாயின் பண்ண போறியா?
அப்பா, நீங்கள் தானே முதல்ல சொன்னீங்க MBA படித்து முடிச்சிருன்னு. நீங்கள் சொன்ன மாதிரியே MBA படித்து முடிச்சிட்டேன். முடித்த உடனே
ஆ, முடித்த உடனே
என்னப்பா இது, கேபி சுந்தராமா மாதிரி மாற்றி மாற்றி முடிச்ச உடனே முடிச்ச உடனேன்னு பேசிட்டு இருக்கீங்க?
நீ என்னம்மா என்ன கோவப்படுற? உங்கள் அண்ணன் சொன்னது தான் நான் சொன்னேன்.
ஆமாப்பா, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு உங்களுக்கு புரியலையா? அவர் MBA முடிச்ச உடனே கமலையை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்களா இல்லையா? அதைத்தான் அவர் நாசுக்கா சொல்றாரு. இல்லைன்னா
ஆமாம்.
அப்படியா சேதி, அண்ணனுக்கு ஏற்ற தங்கச்சி தான் நீ. ஆடா மடப்பயம் அவனை, ஏன்டா இதை சொல்கிறதுக்கா இத்தனை நேரம் சுற்றி வளைச்சிக்கிட்டு இருந்த? இந்த பாருடா, நான் சொன்ன பிரகாரம் நீ MBA pass பண்ணிட்ட. உன் ஆசைப்படி கமலியை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவோம். வர புதன்கிழமை முறைப்படி அவள் வீட்டில் போய் பொண்ணு கட்டுருவோம். சந்தோஷம் தானடா.
Thanks Aarthi.
MBA படிச்சிருக்க, இது சொல்றதுக்கு கூட உனக்கு தைரியம் இல்லை. நான் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு.
உனக்கு கல்யாணம் நடக்கும்போது அப்போ தெரியும் பார்.
ம்,
ம் சரி, இப்போ எனக்கு ஒரு காஃபி போட்டு கொடு வா.
சரி வா.
ஹலோ.
ஹாய், நான் தான்.
ஹாய். நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன். இடியட், உனக்குலாம் எதுக்கு லவ்? உங்க அப்பா சொன்னார்னு என்னை பார்க்கவும் வரல, ஃபோன் பண்ணவும் இல்லை. இல்ல உன்னை பார்க்காம வீட்டை விட்டு வெளில வராம செம்ம போரா இருக்கு தெரியுமா? அவ்வளவுதான் உன் காதலா?
ஸ்டாப் it Kamali, என் காதல குறை சொல்லாத. எங்க அப்பாவை பத்தி உனக்கு தெரியாது. சொன்னார்னா நிச்சயமா செய்வார். எதுக்கு ரிஸ்க்கு?
அப்போ என்னை பார்க்காம என்கிட்ட பேசாம இப்படியே இருந்துருவியா?
அதுக்கு அவசியமே இல்லை.
வாட்?
நாம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோமே.
அதான் எப்போன்னு தெரியலையே.
கமலி, வர புதன்கிழமை நானும் எங்க அப்பாவும் முறைப்படி உங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர போறோம். அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு எங்க அப்பா சொல்லிட்டாரு.
வாவ், தேங்க்யூடா
Thank you, thank you.
Nirmal. இந்த சந்தோஷமான விஷயத்தை எங்க அம்மா கிட்ட, என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட, எல்லார்கிட்டயும் சொல்லணும். நான் உனக்கு ஈவினிங் ஃபோன் பண்றேன். பாய், See you.
ஓகேம்மா.
அம்மா, அம்மா, ஒரு குட் நியூஸ்மா.
என்ன கமலி?
அவரும் அவங்க அப்பாவும் வர புதன்கிழமை என்ன பொண்ணு பார்க்க வராங்களாம். அவரு இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாரு.
ரொம்ப சந்தோஷம். இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரளா, சரளா.
என்னக்கா?
கமலிய அவங்க வீட்ல இருந்து பொண்ணு பார்க்க வராங்களா?
அப்படியா? பெரியவர் ரொம்ப தங்கமானவர்க்கா. அவர் கொடுத்த வாக்கை காப்பாத்துவார்னு அவர் முகத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு.
அம்மா, என் கல்யாணம் ரொம்ப பிரமாதமா நடக்கணும். கஞ்சத்தனம் பட்டுக்கிட்டு நகை துணியெல்லாம் கம்மி எடுத்த அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். சரிம்மா, நான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வந்துடுறேன்.
அக்கா, இப்படி திடீர்னு சொல்லிட்டாங்களே, என்ன பண்றது?
அதனால என்ன சரளா, ஒரு முறைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, அவ்வளவுதானே. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டு சீதா போய் பார்த்துட்டு வந்துருவோம். முக்கியமா சீதா இருக்கணும்.
ஆமாங்க்கா, போய் சீதாக்காவை பார்த்துட்டு வந்துடலாம்.
ம். சீதா,
வாங்க அண்ணி, உட்காருங்க.
என்ன சீதா, நீ மட்டும் வீட்டில் இருக்க? மாமி எங்க?
தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. என்ன அண்ணி?
ஒரு முக்கியமான விஷயம், உன்னை கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம்.
வேண்டாம் அண்ணி, நான் அங்க வந்தா நல்லா இருக்காது.
ஏ சீதா, கமலிக்காக பயப்படுறியா?
இல்ல அண்ணி, நான் அடிக்கடி அங்க வந்தா உங்க குடும்பத்துக்கு தான் கெட்ட பேர் வரும்.
என்ன சீதா இது, உன் குடும்பம் என் குடும்பம்னு பிரிச்சு பேசுற? ஒரு சந்தோஷமான விஷயம், மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கமலியை பொண்ணு பார்க்க வராங்க. அதான் உன்னை மாமி வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வந்தோம். ஒரு நாள் முன்னாடியே வந்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும்ல.
ஆமா சீதாக்கா, கமலியோட அப்பா இங்கே இல்லை, நீங்களாவது கண்டிப்பா வரணும்.
குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா இருந்து கமலிய வாழ்த்துனா நல்லாதான் இருக்கும். ஆனா அது இப்ப நடக்காது அண்ணி.
எனக்கும் வரணும்னு தான் ஆசை. வேண்டாம் அண்ணி, நாங்க வந்தா கமலிக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்ல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏதாவது சொல்லிட்டா எதுக்கண்ணி? நல்ல காரியம் நடக்கும்போது என்னால அங்க எந்த பிரச்சனையும் வர வேண்டாம். நீங்க கிட்ட இருந்து எல்லாம் நல்லபடியா நடத்துங்க, எல்லாம் நல்லா நடக்கும்.
சரி சீதா.
வாங்கம்மா வாங்க. ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க? என் அருமாத்த சீதா பார்த்து வரீங்களா? கேக்குறேன்ல, உங்க பாசத்தை கொட்டுறதுக்காக எதுக்காக என் வாழ்க்கைய பாழாக்க பாக்குறீங்க? அந்த கொலகாரி சீதாவை எதுக்காக பார்த்து வரீங்க சொல்லுங்க?
கமலி, அனாவசியமா பேசாத. சீதா கொலகாரி இல்ல, உண்மையான கொலகாரனை போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
பிடிக்கட்டும், அதுக்காக கொலகாரிங்கிற பேரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா சரியா போயிடுமா? என் கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா இல்ல நான் சாகணும்னு ஆசைப்படுறீங்களா?
கமலி,
கைய விடுங்க. நிர்மலாவோட குடும்பம் பெரிய கோடீஸ்வர குடும்பம். நிச்சயதார்த்த அன்னைக்கு பெரிய பெரிய விஐபிங்க கோடீஸ்வரங்க எல்லாம் வருவாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல சீதா வந்து நின்னா யாருன்னு அறிமுகப்படுத்துவீங்க? ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பொண்ணோட ஃபேமிலின்னு என்ன அசிங்கமா பேச மாட்டாங்க?
கமலி, போதும் நிறுத்து. என்ன பேசுறோம், யாரை பத்தி பேசுறோம் யோசிச்சு பேசு.
யார் யாரு எப்படியாப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறேன். சீதா அங்க வரக்கூடாது.
கமலி, வர வர உனக்கு திமிரு அதிகமாயிட்டே போகுது. இது உனக்கு நல்லதில்ல. சீதா உன்ன மாதிரி நன்றி கெட்டவளும் இல்ல, ரோஷம் இல்லாதவளும் இல்ல. அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
பரவாயில்லையே, புத்திசாலிதான். என் பிரச்சனை முடிஞ்சது.
அடி பாவி, புதுசா பணத்தை பார்த்ததும் இந்த அளவுக்கு நீ நன்றி கெட்டவளா மாறுவேன்னு நான் நினைக்கல. நம்ம குடும்பத்தையே சுமத்தாங்கி மாதிரி தாங்கிக்கிட்டு இருந்தவ சீதா. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? என் வாயால சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என் கண்ணு முன்னாடி நிக்காம போயிடு, போயிடுங்கிறல்ல, போடி.
ஒண்ணு ச்சே.